உணவு தேடி ஊருக்குள் வந்த ஒற்றை காட்டு யானை ரேஷன் கடையை உடைத்து பொருட்களை சூறையாடி சென்றது. அச்சத்தில் இப்பகுதி மக்கள். அரசு ரேஷன் கடைதானே, மேய்ந்தால் மேய்ந்துவிட்டு செல்லட்டும், வேதனையில் ஆதங்கத்தில் பதிவு செய்த அப்பகுதி விவசாயி. கோவையில் ஒற்றை காட்டு யானை ஊருக்குள் புகுந்து ரேஷன் கடை கதவை உடைத்து அரிசி போன்ற பொருட்களை தின்று சூறையாடியுள்ளது. கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் யானைகள் அதிகம் உள்ளன. இதனை ஒட்டி அமைந்துள்ள கிராம பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாக யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. காட்டு யானைகள் கூட்டமாகவும் ஒற்றையாகவும் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளுக்கு வரும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதனை தடுக்க வனத்துறை சார்பில் குழுக்கள் அமைந்து கண்காணிக்கவும் படுகிறது. யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டியும் வருகின்றன. இவ்வாறு உணவு தேடி ஊருக்குள் வரும் யானைகள் விவசாய நிலங்களை சேதப்படுத்துகிறது. மேலும் மனிதர்களை தாக்குவது தொடர் கதையாகியுள்ளது. மேலும் விவசாயிகள், பொதுமக்கள் யானைகள் ஊருக்குள்ளும் விளை நிலங்களுக்குள்ளும் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தாமல் தடுக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். யானை தாக்கி உயிரிழப்புகளும் ஏற்படுவதால் மக்கள் மத்தியில் அச்சம் நிலவுகிறது. இந்நிலையில் உணவு தேடி தடாகம் அருகே உள்ள மடத்தூர் பகுதிக்குள் அதிகாலை 4:30 மணிக்கு புகுந்த ஒற்றை காட்டு யானை அங்கிருந்த ஒரு நியாய விலை கடையின் கதவுகளை உடைத்து உள்ளே இருந்த அரிசி மூட்டையை வெளியே இழுத்து தின்று சேதப்படுத்தியது. சத்தம் கேட்டு அருகில் வீட்டில் இருந்த ஒருவர் தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்தார். அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளார். மேலும் அந்த பகுதியை பார்த்த ஒருவர் வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்க வேண்டியதானே என கேட்டுள்ளார். அதற்கு மற்றொருவர் வனத்துறையினரிடம் கூறினால் மட்டும் அவர்கள் விரட்டிவிட்டு சென்று பிறகு மீண்டும் வரும், எதற்கு கூற வேண்டும், அரசு ரேஷன் கடைதானே, மேய்ந்தால் மேய்ந்துவிட்டு செல்லட்டும், விவசாயிகள் பட்டா நிலத்திற்கு மேய்வதற்கு பதில் ரேஷன் கடையில் மேய்ந்துவிட்டு செல்லட்டும், மேலும் பகுதிக்கு வரும் யானைகளை ரேஷன் கடைக்கு முடுக்கிவிட்டால் மேய்ந்துவிட்டு போகட்டும் என்று தனது வேதனையை ஆதங்கத்தோடு பதிவு செய்துள்ளார் அப்பகுதி விவசாயி ஒருவர். எனவே யானைகள் ஊருக்குள் வருவதை தடுக்க தமிழக அரசு மற்றும் வனத்துறையினரும் உடனடியாக நிரந்தர தீர்வு காண தீவிர நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் உயிர்கள், உடைமைகள் பாதுகாக்கப்படும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.